ஒருத்தர் அதிகமா பொய் சொல்றாங்கன்னா நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம்? கேக்குறவன் கேனையா இருந்தா, அண்ட புழுகன், இதெல்லாம் பொதுவா வெகுஜன மக்கள் சொல்றது. ஆனா அரசியல்வாதிங்க, பெரியவங்க, அதுவும் குறிப்பா ஒருத்தரை தாக்கி பேசணும்னா இந்த வார்த்தையை கட்டாயமா பயன்படுத்துவாங்க, கோயபல்ஸ். அவர் கோயபல்ஸ் கதையா சொல்றாரு. கோயபல்ஸ மிஞ்சிட்டாருன்னு அரசியல்வாதிகள் வாயில இருந்து டக்குன்னு வர வார்த்தை இதுதான். பொய் சொல்ற ஒருத்தரை ஒப்பிடுறதுக்கு பயன்படுத்துற இந்த கோயபல்ஸ் ஹிட்லர் படையை சேர்ந்தவர். ஹிட்லர் தன்னோட எதிரி நாடுகளை வீழ்த்துறதுக்கு நிறைய ஆர்மி ஜெனரல்ஸை பயன்படுத்தினாரு. ஆனா தன்னோட சொந்த நாட்டு மக்களை கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கும் அவரோட கொள்கைகளை பரப்புறதுக்கும் அவர் முழுமையா நம்புனது கோயபல்ஸை தான். டிஃபரெண்ட் டிஃபரெண்டா பொய் சொல்ற மெத்தடை கோயபல்ஸ் பயன்படுத்தினாரு. அதுல முதல்ல ரொம்பவே ஃபேமஸா இருக்கிறது, ஒரு பொய்ய திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாயிடும். இந்த யுக்தியை தான் அவரோட எல்லா பிரச்சாரத்திலையும் அவர் அதிகமா பயன்படுத்தினாரு. அதை தவிர்த்து சமூகத்துல மரியாதைக்குரிய ஒருத்தவங்களை வச்சு ஒரு பொய்ய சொல்ல வச்சா அவங்களுக்கு இருக்க மரியாதையால அந்த பொய்யை மறைச்சிடலாங்கிறது கோயபல்ஸோட இன்னொரு யுக்தி. ஜெர்மனிலையும் அங்க நடந்த அரசியல்லையும் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த மக்களுக்கான எல்லா அரசியல்லையும் கோயபல்ஸுடைய சாயலும் அவர் சொன்ன பொய்களுமே நிறைஞ்சுதான் கிடக்குது.